இப்ப சத்யாவும் பிரியாவும் லவ் பண்ணி அப்பா அம்மாவை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்ப தங்குறதுக்கு இடம் இல்லாம ஒரு தெரிஞ்ச அண்ணா வீட்டுல போய் கேக்குறான். அவங்களும் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு பெர்மிஷன் தராங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டே இருக்காங்க. இவன் டைரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்பான். ஏதாச்சும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா போதும், உடனே சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். அதை பார்க்கிற பிரியாவும் சிகரெட் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்கறா. இவங்க தங்குறதுக்காக இடம் கொடுத்த ரவி அண்ணனோட வைஃபுக்கு கண்ணு தெரியாது. இவங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்திருக்கும். வைஃப் ஏதோ ஒரு வேலையா வெளியே போயிருப்பாங்க. இவர் தான் குழந்தைய பார்த்துட்டு இருப்பாரு. இவருக்கும் ஏதோ ஆபீஸ்ல வேலை வந்ததால சரி பிரியா கிட்ட குழந்தைய கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா பிரியாவும் வேலைக்கு போயிருப்பா. இப்ப சத்யா மட்டும் தான் வீட்டுல தனியா இருப்பான். குழந்தைய ஒரு ரெண்டு மணி நேரம் பாத்துக்கோ சத்யான்னு சொல்லிட்டு இப்ப குழந்தைய அவன்கிட்ட கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பால் கொடுப்பாட்டுன்னு சொல்லிட்டு பால் புட்டியை கொடுத்துட்டு போயிடுறாரு. இவனும் குழந்தைய சோபால வச்சுட்டு எதிரில் உட்கார்ந்து கதை எழுதிட்டே இருப்பான். கதை எழுதுற ஸ்ட்ரெஸ்ல இப்ப சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த குழந்தையும் இப்ப அந்த புகையில கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருக்கான். இவனும் தெரிஞ்ச ப்ரொடியூசருக்கு எல்லாம் கால் பண்ணி பேசிட்டே இருக்கான். யாருமே அவன் கதைக்கு ஒத்துக்கலன்றதால திரும்பவும் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிடுறான். எதிரில் இந்த குழந்தை படுத்துட்டு இருக்கிறதால இவன் பிடிக்கிற மொத்த சிகரெட் புகையுமே அந்த குழந்தைகிட்ட தான் போகுது. ஒரு லிமிட்டுக்கு மேல குழந்தை சுவாசிக்கவே இப்ப கஷ்டப்படுது. இது எதையுமே கவனிக்காம அவன் பாட்டுக்கு டென்ஷன்ல இப்ப சிகரெட் பிடிச்சிட்டே இருக்கான். இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு தான் குழந்தைக்கு பாலே கொடுக்கலன்றது இவனுக்கு தோணுது. இப்ப குழந்தைய கையில தூக்கி இப்ப பால் புட்டி எடுத்து வாயில வைக்கிறான். பார்த்தா அந்த குழந்தைக்கு எந்த ஒரு அசைவும் இல்லாம படுத்துட்டு இருக்கு. குழந்தையோட உடம்பு இப்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஏதோ தப்பா இருக்குன்னு புரிஞ்சுக்கிற இவன் வைஃப்க்கு கால் பண்றான். அவளும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போ, நானும் அங்க வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. இவனும் மெடிசின் வாங்குறதுக்காக போயிட்டு வர்றதுக்குள்ள பார்த்தா குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. குழந்தை ஏன் இப்படி ஆச்சுன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது, குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா அவங்க தாங்க மாட்டாங்கன்றதால இப்ப ஆர்ஃபனேஜ்ல இருந்து அதே மாதிரி ஒரு குழந்தைய தூக்கிட்டு வர்றாங்க. இப்ப குழந்தையோட ரிப்போர்ட்டும் இப்ப வந்துருது. பார்த்தா ஸ்மோக்னால தான் குழந்தை இறந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிகரெட் பிடிச்சு சிகரெட் பிடிச்சு தான் அந்த குழந்தைய கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு இவனை பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரவியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்ப ஆர்ஃபனேஜ்ல இருந்து தூக்கிட்டு வந்த குழந்தைய கையில கொடுத்துட்டு, இது உங்க குழந்தை இல்லைன்னா மன்னிச்சிருங்க, நான் குழந்தை இறந்துட்டான்னு சொல்லிட்டு அழறான். உங்க வைஃப்க்கு தான் கண்ணு தெரியாதுல, பாப்பாவை மாத்தி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு சொல்றான். என் குழந்தை இறந்து போச்சான்னு சொல்லிட்டு இவரும் ஃபீல் பண்ணி பயங்கரமா அழுதுட்டு இருக்காரு. இதை பாக்குற பிரியாவும் மனசு கேட்காம குழந்தை ஹாஸ்பிடல்ல நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றா. சத்யாக்கு புரிய வைக்கணும்ன்றதுக்காக தான் குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். நிஜமாலுமே குழந்தை ஹாஸ்பிடல்ல நல்லா தான் இருக்கும், ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்ஃபனேஜ்ல இருந்து தூக்கிட்டு வந்த குழந்தையும் திரும்ப கூட்டிட்டு போய் விட வேணாம், நாங்களே வளர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கடைசியில சத்யாவும் என் வாழ்க்கையில இனிமேல் சிகரெட்டே தொடமாட்டேன்னு சொல்லிட்டு முடிவெடுத்துடுறான்.